மத்திய மாகாண ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு வேட்பாளர்களின் வெற்றியை உறுதி செய்யும் இறுதிக் கூட்டம் கண்டியில் இன்று நடைபெறுகின்றது. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறுகின்றது.
අපේ අභීත නායකත්වයට, අපේ අභීත නායකත්වයට, රටේ එක්සේසත් කළ නායකත්වයට, අතිගරු ජනාධිපතිතුමාට, අතිගරු
මේ රටේ ත්‍රස්තවාදය තුරන් කරපු ජනතා විමුක්ති පෙරමුණේ සීනුවේ සද්ද කෑල්ල දාලා.
මේ ආර්ථිකය ගමට අරගෙන ආවා සංවර්ධනය අපි.
இந்த பொருளாதார அபிவிருத்தியை நாம் கிராமங்களுக்கு கொண்டு வந்தோம். வீதிகளை அமைத்தோம். கிராமங்களில் வீதிகளை அமைத்தோம். அனைத்து வீதிகளும் புனரமைக்கப்பட்டுள்ளதாக நாம் கூறவில்லை. எனினும் இன்று சிலர் என்ன கூறுகின்றனர்? அந்த வீதிகள் எதற்காக என்று கேட்கின்றனர். சாப்பிடவா வீதிகளை அமைத்துள்ளார்கள் என்று கேட்கின்றனர். எதற்காக அதிவேக வீதி என்று வினவுகின்றனர். கண்டி அதிவேக வீதி தொடர்பில் இப்போதே குழப்ப ஆரம்பித்துள்ளனர். இது அவசியமில்லை என்று கூறுகின்றனர்.
මම කුලප්පු කරනවා මේක ඕන නෑ නුවරට. ඕන නැද්ද? ඕන නැද්ද? ආ ඕන. ඒක තමයි.
இதுவே மக்களின் நிலைப்பாடு. மக்களின் நிலைப்பாடுகளை அறிந்து கொள்ளாமல் சத்தமிடுகின்றனர்.
බුලත් කොලයට අතිගරු ජනාධිපතිතුමාට, එක්සත් ජනතා නිදහස් සන්ධානයට, බුලත් කොලයට, මධ්‍යම පළාත් සභාවට.